திருமணங்களை நடத்திவிட்டு அந்த தொழுகையிலே போதகர் சொல்வார், கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு வித்தியாசமான உலகத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய எதிர்கால தலைமுறைகளை எல்லாம் நாம் காப்பாற்ற வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் கர்த்தருக்குள்ளாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆண்டவருடைய பரிசுத்த சமூகத்திலே பீடத்தண்டையிலே வந்து கடவுளிடத்திலே உறுதிமொழிகளை தந்து ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இணைக்கப்படுகின்ற குடும்பங்கள் இன்று நீதிமன்றங்களிலோ காவல் நிலையங்களிலோ இல்லத்தின் உறவினர்கள் மூலமாகவோ பிரிந்திருப்பது கடவுளுக்கு பிரியமில்லாத செயல் என்பதை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். இயேசு சுவாமி சொன்னார், கர்த்தர் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக என்று சொன்னார். மார்க் எழுதிய நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரம் 11வது வசனம் 12வது வசனம் சொல்லுகிறது, எவனாகிலும் தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் அவளுக்கு விரோதமாய் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். அதே போல ஒரு மனைவி தன்னுடைய கணவனை புருஷனை பிரிந்துவிட்டு வேறு ஒருவனை திருமணம் செய்தால் விபச்சாரம் செய்கிறவராய் இருப்பாள் என்று சொல்கின்றதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து சொன்னார், கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக. ஆதாமிடத்திலே ஏவாளை உருவாக்கின கடவுள் கொண்டு வந்த போது ஆதாம் ஏவாளை பார்த்து சொன்னார், இவள் என் எலும்பின் எலும்பு, என் மாம்சத்தின் மாம்சம், என்னிலிருந்து என்னுடைய மனைவியை பிரித்து பார்க்க முடியாது என்று ஆதாம் சொல்கிறார். என்னுடைய எலும்பு, என்னுடைய மாமிசம், நாங்கள் ஒன்றாயிருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய உறவு இன்று நேற்று உருவாக்கப்பட்டது அல்ல. படைப்பின் வரலாற்றிலே மனிதன் படைக்கப்பட்ட போதே அந்த உறவு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். எந்த உறவும் கணவன் மனைவி உறவுக்கு நிகராகாது. நம்முடைய வாழ்க்கையிலே அதை அனுபவித்தவர்களுக்கு தெரியும். பெற்றோர் உறவு இருக்கலாம், சகோதர சகோதரிகள் உறவு இருக்கலாம், நண்பர்கள் உறவு இருக்கலாம். எந்த உறவும் கணவன் மனைவி உறவுக்கு இணையாக நிச்சயமாக எந்த உறவும் நிற்க முடியாது. காரணம், அவை கர்த்தரால் நமக்கு தரப்பட்ட உறவு. இன்று இந்த உறவுக்கு பல சவால்கள்.
பத்திரிகைகளிலே நாம் பார்க்கின்ற போது பல செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. விஷப்பாம்பை விட்டு கடிக்க வைத்து மனைவியை கொன்ற கணவன், தவறான உறவை வைத்துக்கொண்டு கணவனை கொன்றுவிட்ட மனைவி, குளிர்பானத்திலே சாப்பாட்டிலே விஷத்தை வைத்து கொன்றுவிட்ட தம்பதியர், மாறி மாறி. என்ன உலகத்திலே இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஏதோ ஒரு சில இடங்களிலே தான் நடக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இவைகள் பரவிவிடக்கூடாது. இந்த கெட்ட சிந்தைகள், திருமணத்தின் புனிதத்தை கெடுக்கின்ற, சிதைக்கின்ற, உறவை சிதைக்கின்ற இந்த அனுபவங்கள் வருங்கால சன்னதிகளுடைய உள்ளங்களிலே வந்துவிடக்கூடாது. திருமணம் கடவுளால் நியமிக்கப்பட்டது, அதை மேன்மை உள்ளதாக கருத வேண்டும் என்று திருமறை நமக்கு கட்டளையிடுகின்றதை நாம்